உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன விருச்சிக லக்கணம் சகோதர சகோதரிகளே, உங்கள் லக்கணத்திற்காக ஒரு சிறப்பு பார்வை ரொம்ப ஷார்ட்டாக பார்ப்போம். காரணம், இதை விரிவாக பேசணும்னா நேரம் பத்தாது. ஒரு மனிதனுடைய லக்கணம் ஒரு ஸ்திர லக்கணம். லக்னாதிபதி செவ்வாய், ஆணித்தரமான அசைக்க முடியாத இரும்பு மனிதர்களாக நல்ல வித்தியாசமான குணங்களுடைய ஆராய்ச்சியினுடைய திறமையுடைய ஆழமான லக்னத்தை சார்ந்தவர். எது நடந்தாலும் சரி, எதை கண்டும் அஞ்சாத மனிதர்கள். அந்த விருச்சிக லக்கணத்திற்கு ராசியினுடைய சப்போர்ட் வேணுமா வேண்டாமா? அந்த ராசியும் விருச்சிகமா இருந்ததுன்னா சந்திரன் இங்க போட்டீங்கன்னா விருச்சிக லக்கணம் viruchiga rasi. நிறைய வீடியோ விருச்சிக ராசிக்கு யாரால் உங்களுக்கு லாபம் வருங்கிற வீடியோலாம் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. இப்போ லக்கணத்தை வச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுவும் உங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டபுளாக இருக்கும். சந்திரன் லக்கணத்தில் இருக்கிறது, இவர் தான் எண்ணிய காரியங்களை எப்பொழுதுமே சிறப்பாக செய்து முடிக்காமல் உறங்க மாட்டார். விருச்சிக லக்கணம் viruchiga rasi பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர், ஆய்வுக்கு சொந்தக்காரர், நன்கு சந்தேகப்படுவார். சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு ரிசர்ச் பண்ணி இது உண்மையா சரியானதுதானா ஏற்புடையதா என்றெல்லாம் பார்த்து அதன் பிறகுதான் செயல்பாட்டுக்கு வருவார். இவர் சில நேரங்களில் குழம்பி விடுவதுண்டு. அவருடைய ராசி கெட்டு போனால், ராசி எப்படி கெடும்? கூட சனி அல்லது கேது அல்லது ராகு ஏதாவது இருந்துச்சுன்னா கெடும். பதிவின் நோக்கம் விருச்சிக லக்னம் viruchiga rasi. பொதுவான இவர்கள் எத்தனையோ கோடி பேர் இருப்பாங்க. அதில் இவர்கள் வந்து திறமையான மனிதரை காட்டுது, வெற்றியாளர்களை காட்டுது. ஏன்னா அதுல மூணு நட்சத்திரம் இருக்கும். குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம். இது ராசியும் லக்கணங்களும் எப்படி பங்கிட்டுக் கொள்கிறது என்பதை அது உங்களுடைய ஜாதகத்தை நாம் பார்த்து தான் சொல்ல முடியும். இது எப்பொழுதுமே விருச்சிக லக்கணம் viruchiga rasi ஏற்றம் ஏற்றம். சரிங்க, இப்போ தனுசு ராசியா இருந்தா எப்படிங்க இருக்கும்? விருச்சிக லக்கணம், லக்னாதிபதி செவ்வாய், தனுசு ராசி, ராசிக்கு அதிபதி குரு. இந்த விருச்சிக லக்கணம் தனுசு ராசிக்காரர்கள் பிடிவாதத்தினுடைய மொத்த உருவங்கள். அந்த பிடிவாதமாக இருக்கக்கூடியவர்கள். நேர்மைக்கு புறம்பான செயல்களை யார் செய்தாலும் இவர்களுக்கு பிடிக்காது. ஏமாற்ற வேண்டும், பொய் சொல்ல வேண்டும் என்பதும் பிடிக்காது. தன்னை யாராவது தரக்குறைவாக பேசினாலும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. வேண்டுமானால் உங்க ராசி லக்கணம் கெட்டிருந்தா நான் சொல்ற ப்ரிடிக்ஷன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கலாம்.
இவர்களெல்லாம் எப்படி என்றால் தன்னுடைய பொருள் எதை கொடுத்தமோ அதே பொருளை திரும்ப கொடுத்தால் மட்டும்தான் வாங்குவார்கள். அதற்கு மாற்றாக இதை வேற ஏதாவது எடுத்துக்கொள்ளுங்கள் என்றால் எனக்கு வேண்டாம், நீ கொடுக்காமலே இருந்தாலும் பரவாயில்ல, நீயே வச்சுக்கன்ட்டு வந்துருவாங்க. அப்போ லக்னாதிபதி ராசியாதிபதி குரு செவ்வாயாக இருக்கும்பொழுது இருக்கும் பொழுது பிடிவாதம், அதே மாதிரி உண்மைத்தன்மை, தனுசு பிடிவாதம், உண்மைத்தன்மை. அடுத்தது விருச்சிக லக்கணம் மகர ராசி. பல நேரங்களிலே உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயாக இருந்து ஆணித்தரமான சில விஷயங்களை நீங்கள் பெறுவதற்குண்டான முயற்சிகளை எடுத்தாலும் உங்கள் லக்கணத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய்க்கு ஆப்போசைட்டான மகர ராசிக்கு அதிபதியான சனி, இது ஒரு சில முரண்பாடுகளை ஏற்படுத்துறதுனால ஒன்று லக்கணமாக நீங்க இருக்கணும் அல்லது ராசியாக இருக்கணும். ராசியா செய்யறது பூரா லக்கணத்துக்கு பிடிக்காது. ராசியா செய்யறது வந்து சனி. அடுத்தவனை போயிட்டு நம்ம ரிசர்ச் பண்ணிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு, விருச்சிக லக்கணம் வந்து தனக்குத்தானே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும். இது அடுத்தவங்களை ஆராய்ச்சி பண்ணும் மகரம். இதனால என்ன ஆகும்? கான்ட்ராவைஸ், ரெண்டு பேருக்கு முரண்பாடான முயற்சி. அப்போ நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியில ஒரு முன்னேற்றங்கள் வேண்டுமே ஆனால் ஒன்று விருச்சிக லக்னமாக இருக்கணும். ஏன்னா லக்னாதிபதி செவ்வாய், ராசியாதிபதி சனி. அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அங்க போகும்பொழுது அங்க நடக்கக்கூடிய அந்த அவல நிலைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அவல நிலையை பார்த்தா அவங்களால சகிக்க முடியல. நியாயம் கேட்கணும். ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு அரசு அலுவலகத்துக்கு, விருச்சிக லக்கணம் போல்ட்டாக இருக்கும், எனக்கு இப்படி தான் வேணும் தெளிவாக. அவர் மகர ராசி, அவன் பண்ணுற குற்றங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிரும். இப்போ இவங்க வாங்க போனதே வந்து அங்கே இவரே வந்து ஒரு மனு ஒன்று எழுதிக்கிட்டு அதை கொடுக்க போவார். அங்கவே பார்த்தா அங்கே உட்காந்துருக்கிறவங்களுக்கு நடக்கக்கூடிய அவலங்களை பார்த்து, இல்லை இது இப்படி போய் பண்ணுங்க, இதை இப்படி போய் செய்யுங்க, ஆலோசனைகள் அடுத்தவங்களுக்கு பேட்டர்னை போட்டு கொடுத்துட்டு கடைசியில் இவர் மனு கொடுக்க போகும்போது அங்கே கதவை சாத்திடுவாங்க. ரெண்டு நாள் அதுக்கப்புறம் லீவு, திங்கக்கிழமை அன்னைக்கு வாங்கன்றாங்க. இதுதான் நமக்கு உங்களுடைய முயற்சியில் தடுமாறும், முயற்சியில் தோல்வி. தோல்வின்னு சொல்லக்கூடாது, நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. இதெல்லாம் இருபது நிமிஷத்துக்குள்ளார முடிக்க முடியாது. முயற்சி அடுத்தவருக்கு அப்படி சொல்லலாம். அடுத்தவர் அடுத்தவங்களுக்கு நல்லா நீட்டாக கிளியராக பண்ணி கொடுத்துருவாங்க ஒர்க்குகளை. அப்போ எப்படி செய்யறது சார்? அது சார்ந்து உங்கள் ஜாதகம் பார்க்கும்போது விருச்சிக லக்கணம் த மகர ராசி. அப்போ உங்களுடைய ஜாதக அடிப்படையில் என்ன மாதிரி பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கு. அப்போ உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஒன்பதாம் இடம் தான் ஃபார்ச்சுனா. அதிர்ஷ்டம் வந்து அடுத்தவனுக்கு பயன்படுது.
கும்பம், லக்கண அதிபதி ராசிக்கு அதிபதி ரெண்டுமே சனி செவ்வாயாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்திர லக்கணம் ஸ்திர ராசி, பிடிவாதத்தில் ஆழமான மனிதராக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் சனியாக இருப்பதால் எந்த ஒரு விஷயத்தையும் கிணத்துல போட்ட கல்லாட்டம் போட்டு ஆழமாக ஆராய்ச்சி பண்ணி ஆழமான லக்கணம் எது? விருச்சிகம். நல்லா யோசிச்சு ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி முடிவுக்கு வர்றது கும்பம். அப்போ இந்த மாதிரி மனிதர்கள் எதை கண்டும் அஞ்ச மாட்டாங்க. எது எப்போ நடந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, அது விதத்தில் கவலையப்படுறதில்லை. நடப்பது நடக்கட்டும், நல்லவையாக இருக்கட்டும். அதே நேரத்தில் பெருசாக பேராசைப்படாமல் அதை கரெக்டாக நகர்த்தி கொண்டு போகிறவங்க தான் இவங்க. இது வந்து ஒரு நல்ல விதமான நகர்வு. ஆக இது மாதிரி ஸ்திர லக்கணம் ஸ்திர ராசி வந்து நம்பகத்தன்மை, சரியான உங்களுக்கு வந்து தேர்வு, சரியான தேர்வு எதுவுமே செலக்ட் பண்ணி கொடுக்கறதுல இவங்கள மாதிரி வராது. விருச்சிக லக்கணம் மீன ராசி. ஆக இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக அதிர்ஷ்டத்தினால் முன்னேற்ற மேன்மைகளும், ஒன்பதாம் பாவாதிபதியே ஐந்தாம் இடத்தில் இருக்க அவங்களுடைய முன்னோர்களுடைய பிளஸ்ஸிங்கும், எந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரி குழந்தைகள் அதிர்ஷ்டம் மேன்மையினால பிறந்ததுக்கு அப்புறமே அவங்க தாய் தகப்பனாருக்கெல்லாம் நல்ல முன்னேற்ற மேன்மைகளும், viruchiga rasi ஒரு ஸ்திர லக்கணமாக இருந்தாலும் ஒரே ஜோனல் அவங்களுடைய மண்டலங்கள் எப்படி இருக்கு, ஒரே மண்டலம் நீர், ராசியும் நீர், ரெண்டுமே கொஞ்சம் அஞ்சல சந்திரன் இருக்கிறதுனால ஸ்ப்ரெட் ஆகும். குழப்ப நிலைகள், முடிவெடுக்க முடியாதவை, இதெல்லாம் கொஞ்சம் வரலாம். எனிவே இது தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய, நினைத்ததை நடக்கக்கூடிய, அதே நேரத்தில் முன்னோர்களுடைய பிளஸ்ஸிங்கும் இவர்களுக்கு கிடைக்கும். நினைத்தது நடக்கும். அந்த குழப்பங்கள் மட்டும் பார்த்துக்குங்க. அது வந்து ஜாதகம் பார்க்கும்போது பார்த்துக்குங்க. இப்போ மேசம், விருச்சிக லக்கணம் மேச ராசி. மேச ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய். லக்னத்துக்கு அதிபதியும் செவ்வாய். அதே மாதிரி இந்த மாதிரியான காம்பினேஷன்ல பிறக்கக்கூடியவர்கள் ஸ்திர லக்கணம் சர ராசி. பல நேரங்களில் உங்களுக்கு அந்த விருச்சிகம் என்ன செய்யணும், ஸ்டாப் பண்ணும், நிறுத்தி நிதானமா அவசரப்படாம போகணும். மேசம் எடுத்தாத உடனே அவ்வளோதான், ஃபுல் ஃபாஸ்ட். அதனால இந்த வேக வித்தியாசங்கள், முடிவெடுக்கும் விஷயங்கள், முடிவெடுப்பதில் கவனம்.
மேசத்துக்கு முடிவெல்லாம் எடுக்க தெரியாது, ஒரு துவக்கம் தான். முடிவு என்பது விருச்சிகம். முடிவும் தொடக்கமும் மாறி மாறி வருவதாலும் இரண்டுக்கு அதிபதி செவ்வாயாக இருப்பதால் இவர் சில நேரங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தடுமாற்றத்தை இவர் உண்டு பண்ணிடுவார். ஒன்று, இவர் பொறுப்புல விட்டுறணும். மேசம், நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், எனக்கு இது பிடிச்சது அதனால அது வாங்கினேன், அந்த பொருளை நான் போட்டதுனால எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டு தான் செய்வேன் அப்படின்னா விருச்சிகம் சொல்றதை இவர் கேட்க மாட்டார். அதனால இந்த இடத்துல சில முரண்பாடுகள் வரும், குழப்பம். ஏன்னா இவர் ஆழமான மனிதர், கும்ப ராசிக்கு நல்லா இருக்கும். மீனத்துக்கு இவர் சொல்றதை அவர் கேட்டுட்டு போயிடுவார். மேசம் கேட்கக்கூடிய அளவுக்கு பொறுமை இருக்காது. அதனாலதான் விருச்சிக லக்கணம் மேச ராசிக்காரர்கள் அவர்கள் சில சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடக்கிறதும் சரி, இவங்க நடத்துறதும் சரி, பல நேரங்களில் முரண்பாடுகளை உருவாக்குதல் ஏன்னு பாருங்க. ஆகா வந்துட்டாரப்பா, எந்த நேரத்துல என்ன கேட்பாருன்னு தெரியாது, அப்போ குண்டக்க மண்டக்க கேட்பாங்களா, அந்த மாதிரிலாம் சில கேள்விகள் கேட்குறாங்க இல்லையா, அதெல்லாம் ரைட். அடுத்தது விருச்சிக லக்கணமும் ரிஷபராசி. இந்த ஜாதகம் ரிஷபம், விருச்சிகம் லக்னமாக ரிஷபம் ராசியாக ஒரு சமசப்தம கேந்திரத்தில் யாருடைய அறிவுரைகளையும் அவங்க கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய நிலையிலும் கேட்பது மாதிரியும் இருக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு பிறகு மனைவினால் யோகத்தையும் மேன்மையும் பெறக்கூடியவர்கள், கணவனால் யோகத்தையும் மேன்மையும் பெறக்கூடியவர்கள். அதே மாதிரி நல்ல ஸ்திரத்தன்மையான லக்னம், ஸ்திரத்தன்மையான ராசியாக இருப்பதால் எந்த ஒரு விஷயங்களையும் மிக தெளிவாக முடிவை எடுத்து அதன்படி செயல்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மையான மனிதர்கள். ஒரு வேலையை நம்பி ஒப்படைக்கலாம், வேலையை செஞ்சு முடிக்காம விட பணம் வாங்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்க எந்த மாதிரி பேட்டர்ன் போட்டாலும் விருச்சிக லக்கணம் போடுற பேட்டர்னை அதை அழகாக்கி அற்புதமாக செஞ்சு கொடுக்கக்கூடியது ரிஷபராசி. ஆக இது வந்து காரிய சித்தி. அடுத்தது மிதுனம். விருச்சிக லக்கணம் மிதுன ராசி. மிதுனம் வந்து சுதந்திரமா இருக்கணும், இண்டிபெண்டா நான் இருக்கக்கூடியது. விருச்சிகம் சுதந்திரமெல்லாம் வந்து இருக்காது, அது ரொம்ப ஆழமானது, ஜலம், ரொம்ப யோசிக்கக்கூடியது, ஸ்திரத்தன்மையானது. பல நேரங்கள்ல இந்த சந்திரன் எட்டில் நமக்கு இருக்கிறதுனால அப்ப இந்த சொசைட்டியோட கம்யூனிகேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியான எந்த ஒரு சம்பவங்களும் நடக்காம இருக்கும் பொழுது, அப்புறம் எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது சார், நான் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது சார், நான் எந்த ஒரு வேலைகளையும் நான் வந்து உண்மையானவன், நேர்மையானவன், எனக்கு நிறைய அறிவு இருக்கு சார். யாரு? புதன் மிதுனம். நிறைய அறிவு இருக்கு, நிறைய பேட்டர்ன் நான் என்னால் போட முடியும். பட் அது ஏன் சார் அடுத்தவங்களே பயன்படுத்திட்டு போறாங்க?
நல்லா என்னுடைய அனுபவம், உங்களுடைய சந்திரன் லக்கணத்திலிருந்து மூன்று ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால் உங்களை வைத்து அடுத்தவர்கள் தான் அதிக ஆதாயம் பெறுவார்கள். இந்த அறிவு எங்க அறிவாளி தான் எங்க இருக்காரு? இவர் தான் லக்கணம். இவர் செல்ஃபிஷ், செல்ஃபிஷ் கிடையாது, செல்ஃப். செல்ஃப்னா நமக்கு பயன்படணும். இன்னைக்கு ஒரு மே ஒரு விஷயத்த வந்து நல்லா பண்ணி கொடுக்குறேன், நீ பண்ணு அப்படின்னு சொல்லி பண்ணி ஒரு சினிமா படத்தை எடுக்குதுன்னு வைங்க. அதை ரொம்ப இந்த சினிமா படத்தை எடுத்து நாளைக்கு ரிலீஸ் பண்ணலான்னு பண்ணுது. பண்ணும்பொழுது இந்த ராசி எட்டில் இருக்கு இல்லையா, எல்லாம் பண்ணி அதை கசிய விட்டுரும். கசிய விட்டோன்னே இன்னொருத்தவன் அதை எடுத்து என்ன பண்ணுறான், இன்டர்நெட்டில் படமாக ரிலீஸ் பண்ணி விட்டுறான். இது கடுமையான உழைப்புக்கு இந்த செயல் என்ன ஆகிடுது, யாரோ ஒருத்தன் மூலமாக அது லீக்கேஜ் ஆகி அடுத்தவனுக்கு ஆதாயமாக போயிடுது. இதுதான். அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிதுனம் எப்போதுமே நமக்கு வந்து இது இந்த மாதிரி உள்ளவர்கள் அதிகமாக நஷ்டங்களை அடையிறாங்க. அதனால் நீங்கள்லாம் ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நல்ல அழகான பேட்டர்ன் போட்டு தரேன். இதுதான் சார் விருச்சிக லக்கணத்துக்கு கடகம். இந்த கடகம் எப்படி இருக்குன்னா ஸ்திர லக்கணம், சரராசி, ஜலராசி, ஒரே ஜோனல். அப்போது இவங்க ஒரு அதிர்ஷ்டக்காரர். இதில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் மேன்மையும் பிரயாணத்தையும் வெளிநாட்டு தொடர்பையும் அனைத்தையும் அடைவதற்குண்டான அமைப்பு இது வந்து எப்போதுமே பாக்கியம், அதிர்ஷ்டம். அதாவது சிம்மம், இது வந்து ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ். நினைத்ததை நடத்தியே முடிப்பவர் நீங்கள். சிம்ம விருச்சிக லக்கணமும் சிம்ம ராசியும் எதற்கும் அஞ்சாத ஒன்பது கூடியவன் பத்தில் வெளிநாட்டு தொடர்பு, தொழில், பிஸ்னஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்கள் இருந்தாலும் எதை பற்றியும் அஞ்சாமல் மிக அற்புதமான முறையில் உங்களுடைய காரிய வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். ஆக உங்களுக்கு வந்து இது வலிமை, ஸ்ட்ராங்கான மேன், பயப்பட வேண்டியதில்லை. ஒரு பொறுப்பை ஒப்படைச்சோம்னா சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆக இவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. இந்த கன்னி ராசி எப்போவும் நம்முடைய லக்கணத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் ராசி இருக்கிறதோ அதனுடைய அதிபதி யார்? புதன். அந்த புதன்னால இன்கம் சோர்சஸ் வரும். ஒரு ஐடி, புரியுதுங்களா? புதனுடைய இது. அதே மாதிரி ஒரு புரோக்கரேஜ், ரியல் எஸ்டேட், கமிஷன். அப்போ அந்த லக்கணம் நினைக்கிறத ராசி செஞ்சு கொடுக்கும். இப்போ லக்கணங்கிறது செவ்வாய், செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகன், ஒரு பூமியை போட்டு வச்சிருக்கிறார். அதே மாதிரி என்ன ஆயிடுது, நீங்கள் கன்னி ராசியாக இருந்தால் அதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ப்ராம்ப்டாக அதுக்குண்டான பேட்டர்ன்லாம் பண்ணி அதை விற்று காசாகிட்டு வந்துடுவீங்க. இதனால யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. இது உங்களுக்கு லாபம். யாரால் லாபம்ங்கிறத மெயின், எல்லாத்துக்கும் லாபம் தான். விருச்சிக லக்கணமும் துலாம் ராசியும். இந்த துலாம் ராசி விருச்சிக லக்கணம், லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் சுக்கிரனாகவும் செவ்வாயாகவும் இருப்பதால் எண்ணிய காரியங்கள் நினைத்ததை நினைத்தபடியே முடித்தே தீரக்கூடிய ஒரு அமைப்பு. இது போன்று இருக்கக்கூடியவர்கள் உலகம் சுற்றும் வாலிபர்களாகவும் உல்லாச பிரியர்களாகவும் இயற்கையை ரசிக்கக்கூடியவர்களாகவும் நினைச்சதை நினைச்சது மாதிரியே நடத்தக்கூடியவர்களாகவும் வெளியே வெளிநாட்டில் மைக்ரேன் ஆகி மைக்ரேட் மைக்ரேட் ஆகி வெளிநாட்டில் குடியுரிமை பெறுவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களாகவும் எதையும் டேக் it ஈஸியாக எங்கே போனாலும் இவங்க பிழைச்சிக்குவாங்க. விருச்சிக லக்கணம், லக்னாதிபதி செவ்வாய், ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஆக பன்னிரெண்டாம் இடம் என்பது தான் பிறந்த ஊரை விட்டு வேறு பக்கம் வசிக்கக்கூடியவர்கள். என்ன நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு நிறைய பழைய வீடியோக்கள்லாம் வேண்டுமே ஆனால் இந்த nine eight four double two zero eight six double five இந்த எண்ணில் வாட்ஸ்அப்பில் என்னுடைய லக்கணம் அந்த மாதிரி மீனம், என்னுடைய ராசி துலாம் வீடியோ கொடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, விருச்சிக லக்கணத்துக்கு உண்டான வீடியோவை எடுத்துக்கிறீங்க. அதில் விருச்சிக ராசி இருக்கும், அதெல்லாம் பார்க்காதீங்க. துலாம் ராசிக்கு உண்டானதை எடுத்துக்கங்க, துலாம் லக்கணத்தை எடுக்காதீங்க. இப்போ லக்கணத்துக்கு உண்டான பலன்களையும் ராசிக்கு உண்டான பலன்களையும் இணைத்து பார்த்தீர்களேயானால் உங்களுக்கென்று ஒரு லக்கணம் எப்படி வேலை செய்யுது, ஒரு ராசி எப்படி வேலை செய்யுதுங்கிறத தெல்ல தெளிவாக புரிஞ்சிட்டிங்கன்னா வருங்கால சந்ததிகள், வருங்கால சோதிடர்கள் ஒருவரை வழிநடத்துவதற்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.